துறவிகள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அகோரிகள் யார்? இந்தியாவில் உள்ள அகோரிகளின் துறவி முறை ஐயாயிரத்து ஆண்டுகளுக்கும் மேலானது. அகோரி துறவற சமூகத்தைப் பற்றி கேள்விப்பட்டதே இல்லையா? அவர்கள் ஹரித்வார், ரிஷிகேஷ், காசி போன்ற புனித தலங்களிலும் இமயமலை மலைகளிலும் காணப்படும் ஒரு துறவி சமூகம். இந்தியாவில் உள்ள அகோரிகளின் துறவி முறை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலானது. துறவு மற்றும் சடங்குகள் இரண்டிலும் இந்த பாதை மற்ற துறவற நடைமுறைகளிலிருந்து மிகவும் வேறுபட்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சாமானியனை வெறுக்கும் அருவருப்பான எதிலும் ஈடுபடுபவர்கள். அகோரிகளுக்கு அபரிமிதமான மன ஆற்றல் உள்ளது. மந்திர தந்திர சித்திகளை பெற்ற ஒரு சாதகன் வானத்தில் இருந்து சூரியனின் கதிர்களை வரவழைத்து அதன் மூலம் ஒரு நெருப்புக் குழியை பற்ற வைக்க முடியும். மேலும் அவர்கள் வானத்தில் பனிமழை மற்றும் மூடுபனியை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் என்று கூறப்படுகிறது. அகோரிகள் எதிர்காலத்தை கணித்து யாரையும் ஆசீர்வதிக்க மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எரியும் நெருப்பில் நடப்பது, எரியும் நெருப்பில் படுப்பது, திரிசூலத்தால் குத்தினாலும் ரத்தம் வராமல் இருப்பது போன்ற உத்திகள் வாய்மொழியாக தெரிந்து பரவியிருக்கின்றன. ஒருமுகப்பட்ட மனம், சித்தம் மற்றும் செயலின் மகத்தான மந்திர சித்திகள் இணைந்தால் அகோரிகளுக்கு எதுவும் சாத்தியம் என்று பலர் உறுதியாக கூறுகின்றனர். அகோரிகள் சைவ மரபின் மிகவும் பழமையான கிளையாகும். இவை மரபு வழி சனாதன நடைமுறைகளிலிருந்து மிகவும் வேறுபட்டவை. எனவே இந்த மக்கள் பெரும்பாலும் புகழுக்கு பதிலாக புகழ் பெற்றுள்ளனர். அகோரிகளின் ஆய்வு முடிவில்லாதது. சில விடை தெரியாத கேள்விகள் போல முடிவற்றது. பயன்பாட்டை திறக்கவும். எரியும் நெருப்பில் நடப்பது, எரியும் நெருப்பில் படுப்பது, திரிசூலத்தால் குத்தினாலும் ரத்தம் வராமல் இருப்பது போன்ற உத்திகள் வாய்மொழியாக தெரிந்து பரவியிருக்கின்றன. ஒருமுகப்பட்ட மனம், சித்தம் மற்றும் செயலின் மகத்தான மந்திர சித்திகள் இணைந்தால் அகோரிகளுக்கு எதுவும் சாத்தியம் என்று பலர் உறுதியாக கூறுகின்றனர். அகோரிகள் சைவ மரபின் மிகவும் பழமையான கிளையாகும். இவை மரபு வழி சனாதன நடைமுறைகளிலிருந்து மிகவும் வேறுபட்டவை. எனவே இந்த மக்கள் பெரும்பாலும் புகழுக்கு பதிலாக புகழ் பெற்றுள்ளனர். அகோரிகளின் ஆய்வு முடிவில்லாதது. சில விடை தெரியாத கேள்விகள் போல முடிவற்றது. அகோரிகள் சைவ சைத்தன்யத்தை அதன் மையமாக வணங்குகிறார்கள். காடு என்பது சைவமூர்த்தியின் இருப்பிடம் என்பதன் பின்னணியில் காடுகளே மனித பெருமையின் முடிவு என்பதை உணர்தல். மனித உடல்களின் சாம்பல் பல நோய்களுக்கு மருந்தாக இருப்பதாக நம்பப்படுகிறது. அகோரிகள் இறந்த உடல்களை உண்பது உண்மைதான். இறந்த உடலுக்கு மட்டுமல்ல, சாமானியனை வெறுக்கும் அருவருப்பான எதிலும் ஈடுபடுபவர்கள். அகோரி துறவிகளின் வாழ்க்கை ஒருவர் வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை பார்க்கும் பயணம். அகோரிகள் ஜோசியம் சொல்பவர்கள் என்றும் ஆசீர்வதிப்பவர்கள் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அகோரிகள் எதிர்காலத்தை கணிப்பதும் இல்லை, யாரையும் ஆசீர்வதிப்பதும் இல்லை. அனைத்து வகைகளிலும் போலிகள் இருப்பதை உணர்ந்து கொள்வது மதிப்புக்குரியது. மக்கள் தொடர்பை விட்டுவிட்டு திக் என்ற ஆடையை மட்டும் அணிந்து தாங்களே கடவுளாக மாறுபவர்கள். இந்த மக்கள் விலைமதிப்பற்ற மூலிகைகள் மற்றும் நுட்பங்களின் ஆதாரமாக உள்ளனர். மனித வெட்க உணர்வு உள்ளவர்களுக்கு மட்டுமே ஆடை. ஆனால் எல்லா மனங்களும் தங்களுடையது என்பதை உணர்ந்த அகோரிகளுக்கு ஆடை என்பது தேவையில்லாத ஒன்று. இமயமலையில் வெப்பமான கோடை காலத்தையும் பூஜ்ஜிய டிகிரி குளிரையும் துணியின்றி தன்னம்பிக்கையான மனநிலையுடன் அவர்கள் தைரியமாக எதிர்கொள்கின்றனர். அகோரிகளின் படிப்பு முடிவதில்லை. தேடிச் சென்றாலும் கண்டுபிடிக்க முடியாத சில மர்மங்களை காலம் காப்பாற்றும். சில விடை தெரியாத கேள்விகள் போல. அகோரி துறவிகள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அகோரிகள் யார்? இந்தியாவில் உள்ள அகோரிகளின் துறவி முறை ஐயாயிரத்து ஆண்டுகளுக்கும் மேலானது. அகோரி துறவற சமூகத்தைப் பற்றி கேள்விப்பட்டதே இல்லையா? அவர்கள் ஹரித்வார், ரிஷிகேஷ், காசி போன்ற புனித தலங்களிலும் இமயமலை மலைகளிலும் காணப்படும் ஒரு துறவி சமூகம். இந்தியாவில் உள்ள அகோரிகளின் துறவி முறை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலானது. துறவு மற்றும் சடங்குகள் இரண்டிலும் இந்த பாதை மற்ற துறவற நடைமுறைகளிலிருந்து மிகவும் வேறுபட்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சாமானியனை வெறுக்கும் அருவருப்பான எதிலும் ஈடுபடுபவர்கள். அகோரிகளுக்கு அபரிமிதமான மன ஆற்றல் உள்ளது. மந்திர தந்திர சித்திகளை பெற்ற ஒரு சாதகன் வானத்தில் இருந்து சூரியனின் கதிர்களை வரவழைத்து அதன் மூலம் ஒரு நெருப்புக் குழியை பற்ற.